அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உடல்நிலை குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ட்ரம்பிற்கு தற்போது 79 வயதாகிறது. திடீரென அவர் மறைந்தால் அவருக்கு பதில் துணை ஜனாதிபதியாக உள்ள ஜேடி வான்ஸ் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்பார். இதுபற்றி USA today ஊடகத்திற்கு வான்ஸ் அளித்த செவ்வியில், ஜனாதிபதி ட்ரம்ப் நம்ப முடியாத அளவிற்கு நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது முழு பதவிக்காலத்தையும் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறேன். இருப்பினும் பயங்கரமான சோகம் ஏதேனும் ஏற்பட்டால் நாட்டின் மிக உயர்ந்த பதவியை ஏற்க எனது தற்போதைய பணி என்னை தயார்படுத்தியுள்ளது. கடவுள் ஒரு பயங்கரமான சோகம் வராமல் தடுக்கட்டும். 2028 தேர்தலில் நான் போட்டியிடுவேன் என்பது ட்ரம்பின் கருத்து என வான்ஸ் கூறியுள்ளார். ஜூலை மாதம் ஜனாதிபதியின் கீழ்கால்களில் ஏற்பட்டுள்ள வீக்கம் குறித்து வெள்ளை மாளிகை முதன்முறையாக வெளிப்படுத்தியது. இந்த நிலைமை தீங்கற்றது மற்றும் பொதுவானது என வெள்ளை மாளிகை வைத்தியர் சான் பார்பபெல்லா குறிப்பிட்டுள்ளார். மேலும் அடிக்கடி கை குலுக்குவதால் ஏற்படும் சிறிய மென்மையான தசை எரிச்சலும் ட்ரம்புக்கு ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதியுடன் பணியாற்றுபவர்களில் பெரும்பாலானவர்கள் அவரை விட இளையவர்கள் என்றாலும் ட்ரம்ப் மிக நீண்ட நேரம் பணியாற்றுகின்றார். இரவில் தொலைபேசி அழைப்பை மேற்கொள்ளும் கடைசி நபர் அவர்தான். காலையில் எழுந்ததும் முதலில் தொலைபேசி அழைப்பை மேற்கொள்ளும் முதல் நபரும் அவர்தான் என வான்ஸ் கூறியுள்ளார். கடந்த வருடம் ஜனாதிபதி வேட்பாளராக பிரச்சாரம் செய்தபோது ட்ரம்ப் 2 கொலை முயற்சிகளுக்கு இலக்காகியிருந்தார். ஜூலை 2024 பென்சில்வேனியாவில் நடந்த பேரணியில் 20 வயது துப்பாக்கிதாரியால் ட்ரம்ப் சுடப்பட்டார். ஒரு தோட்டா தாக்கி அவரது வலது காதின் மேல் பகுதியில் காயம் ஏற்பட்டது. சில நாட்களுக்கு பிறகு தனது கட்சியின் ஜனாதிபதி வேட்புமனுவை ஏற்க குடியரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்ட போது ட்ரம்ப் தனது காதில் ஒரு பெரிய வெள்ளை கட்டை போட்டிருந்தார். செப்டம்பரில் புளோரிடாவில் உள்ள ட்ரம்பின் கோல்ஃப் மைதானத்திற்கு அருகே புதர்களில் துப்பாக்கியோடு மறைந்திருந்த ஒருவரை கண்டதன் மூலம் இரண்டாவது படுகொலை முயற்சி உறுதிப்படுத்தப்பட்டது. ஆகஸ்ட் 25, 2025 அன்று வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் தென்கொரிய ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கையில் காயம் காணப்பட்டது. எனினும் அமெரிக்க ஜனாதிபதி நல்ல நிலையில் இருக்கின்றார் எனவும் எஞ்சிய பதவிக்காலத்தை அவர் நிறைவேற்றுவார் எனவும் அமெரிக்க மக்களுக்கு சிறந்த பணிகளை செய்வார் எனவும் நான் மிகவும் நம்பிக்கையோடு இருக்கின்றேன் என துணை ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார்.